இப்போ நம்ம வணங்குற தெய்வங்களில் விஷ்ணு, சிவன், இப்போ அம்மா, முருகர், இந்த மாதிரி பல தெய்வங்கள் இருந்தாலும் எல்லாருக்கும் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ரூபம் காட்டுறாங்க.
சரி.
முருகருக்கு ஒவ்வொரு இடத்துல பண்டாரமாக காட்டுறாங்க, ராஜயோகத்தில் காட்டுறாங்க, கணவன் மனைவியோட வள்ளி தேவசேனையாக காட்சி கொடுக்குறது, இப்படி எல்லாரும் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொன்று காட்டுறாங்க.
சரி. சரி.
ஆனால் விநாயகரை மட்டும் எப்பவும் அதே தும்பிக்கையுடைய கணபதியாகவே காட்டுறாங்க. அது எதுக்குயா?
என்ன தலை வைக்கலாம்? ஆட்டு தலை வச்சிடலாமா?
இல்லையா, அது என்ன காரணம் ஒன்றும் புரியல. அவரை அழகாக காட்டலாம் இல்லையா? விநாயகர் எப்படியும் அழகாக இருப்பார்.
அம்மா செய்யும்போது அழகாக தான் செய்தது.
சரிங்க.
பிள்ளையார அம்மா செய்யும்போது அழகாக தான் செய்து வச்சது.
ம்.
நான் என்ன காவலுக்குறான்ட்டு.
சரிங்க. சரிங்க.
சிவபெருமான் என்ன பண்ணார், வீரபத்ரன் அமிச்சார், போய் அம்மாவை பார்த்துட்டு இந்த விஷயத்த சொல்லிட்டு வான்னிட்டு.
சரிங்க.
ஆனால் வீரபத்ரன் வந்தால் இவர் பிள்ளையார் விட மாட்டேன்றாரு. இது மாதிரி அதங்கெல்லாம் போகக்கூடாது நீ அப்படின்னுறாரு. ஏன்னா வந்தது வீரபத்ரன் பிள்ளையாருக்கு தெரியாது, சிவபெருமான் தான் அமுச்சுக்கிறாரு அப்படின்னு தெரியாது.
சரிங்க.
அதனால் இவரை எதிர்க்கிறார். அவர் எதிர்த்து ரொம்ப வாக்குவாதமான உடனே வீரபத்ரன் பண்ணார், கத்தி எடுத்து தலையை வெட்டிட்டார். யார் தலையை?
விநாயகர் தலை.
விநாயகர் தலையை வெட்டி போட்டார். ஒரு முண்டமாக போச்சு. இது என்ன போன புள்ளியை காணுமே வீரபத்ரன் சொல்லிட்டு சிவபெருமான் தேடின்னு வந்தார்.
ம்.
வந்தாக்கா புள்ளையார் முண்டமாக இருக்கிறாரு, தலை தனியாக இருக்குது, இவர் கத்தி வச்சு நின்றுங்கிறார் புள்ள.
ஆ.
இது என்னடா வம்பு வேலை வச்சுக்கிறேன்னா, இல்லை நான் பார்க்கணும், நான் அம்மா பார்க்கணும், விடமாட்டேன்ட்டார் அவர், அதனால் வெட்டிட்டேன். அடப்பாவி, இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டியாடான்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார், இப்போ ஒரு தலை ஓணுமா, அதுக்கு யார் தலையை வெட்ட, நம்ம தலையை வெட்ட முடியுமா?
ஐயா.
வெட்டினா சும்மா விடுவோமா?
முடியாது.
கோர்ட்டுக்குள்ளே போயிடுவோம்.
ஆமாம்.
அவர் என்ன பண்ணார், காட்டில் போய் யானை தலையை வெட்டி எடுத்துன்னு வந்து ஜாயின் பண்ணிட்டார்.
ஆ.
அதனால் தும்பி கை பிள்ளையாராக ஆயிட்டார் அவர். இது வெளியே காரணம், உள்ள இன்னொரு காரணம் இருக்குது.
ஐயா.
இந்த தும்பிக்கை தான் முதுகு தண்டு.
ஆ ஆ ஆ.
தும்பிக்கை தான் முதுகு தண்டு.
முதுகு தண்டு.
அந்த தண்டு வழியாக தான் நீ எல்லா கடவுளையும் அடைய முடியும். அதனால் அவருக்கு தும்பி போட்டு காட்டுறாங்க. அவர் வச்சுங்கிறது பார்த்தியா, அவ்வளோ பெரிய புள்ளியார் இவ்வளோண்டு சுண்டெலி வச்சுங்கிறாரு. அவர் உட்காந்தாருனா சட்னியாக போடாது. அதை
உண்மைதான் ஐயா.
பிள்ளையாரை பற்றி ஆரம்பிக்கிறேன் நீ பிள்ளையாரை பற்றி எவ்வளோ கதை இருக்குது பார்த்தியா?
ஆமாம் ஐயா, தொடர்ந்து போகும் போல்தையா.
அதனால் எதுவும் தொடர்ந்து போகக்கூடாது, எல்லாமே கட்டாயிடணும். பிள்ளையாருக்கு சுண்டெலி வச்சுக்கிறதுக்கு காரணம்னா, மகாபாரதம் பார்த்தியா, பஞ்சபாண்டவருங்க காட்டுக்கு அமிச்சிருவாங்க
ஆமாய்யா. ம்.
அந்த அரக்கு மாளிகையில் குடியிருக்கிறதுக்கு, கொளுத்தி விட்டா செத்துருவாங்கன்ட்டு.
ஆமாம். ஆமாய்யா.
அப்போ விதுரர் எலியை தான் கொடுத்து அனுப்புவார் அவங்களுக்கு பரிசாக கொடுக்க சொல்லி.
ஆ.
ஏன்னா எலி தான் எங்கேயும் நோண்டிக்கின்னு போயிடும்.
ஆமாய்யா. முழு.
அது மாதிரி நீங்கள் 5 பேரும் இங்கேருந்து தப்பிச்சு போயிடணும்ன்ட்டு எலியை கொடுத்து அனுப்புவார்.
ஓ ஓ.
அந்த மாதிரி இந்த எலி தான் உன் உடம்புல இருக்கிற காற்றை கொண்டுன்னு போவோம் மேலுக்கு. அதனால் எலி வாகனமும் தும்பி முதுகு தண்டாவும் இருக்குது சாமி. சொல்லு, ஆரம்பிக்கிற கதையை.
நன்றி நன்றிங்கய்யா. ஐயா, திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம், இப்படி யுகங்களை பற்றி சொல்கிறாங்க இல்லையா?
சரி.
இந்த யுகம்ன்றது எப்படி ஆரம்பித்து எப்படி முடியுதுங்க ஐயா?
உலக அழிவு யுகம்.
இது ஆரம்ப கால உயிரினங்கள் எப்படி இருக்குது, இடைப்பட்ட காலங்களில் உயிரினங்கள் எப்படி மாற்றம்
ஆரம்ப காலத்தில் ரொம்ப நன்றி உள்ளதாக இருந்தது.
ஐயா?
இடைப்பட்ட காலத்தில் நன்றி கெட்டதாக போச்சு.
இப்போ கடைசியாக
இப்போ நன்றி கெட்டதாக தானே இருந்துன்னுக்குறோம் நம்ம. குருவுக்கு துரோகம் பண்ணுற சீடனுங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க சொல்லு?
இருக்காங்க.
கணவனுக்கு துரோகம் பண்ணுற மனைவிமார்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க? மனைவிக்கு துரோகம் பண்ணுற கணவன்மார்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க? ஆ கூடி மொத்தத்தில் துரோகிங்கெல்லாம் மாறிக்கின்னு இருக்கிறாங்க. பிள்ளைங்கெல்லாம் எத்தனை போய் பெற்ற தாய் தகப்பன்னு எத்தனை அனாதாசிரமத்தை எத்தனை துரோகி ஆகுறாங்க இல்லையா?
உண்மையா இருக்காங்க.
அதனால் இது துரோகம். இந்த யுகம் அப்படி தான் இருக்கும். இது அழியணும். 37,000 பேர் இந்த சுதந்திரம் வாங்கும்போது இந்த நாட்டினுடைய ஜனத்தொகை இன்றைக்கி 137 கோடி வந்துடுச்சு. அப்போ எங்கே இருக்க இடம் இருக்கும்?
இருக்காது
அப்போ அழியணும். ஒரு நாளைக்கு கடல் அழிச்சிடும். ஒரு மணி நேரம் தான் அதுக்கு டைம் வேணும் உலகத்தை அழிக்கிறதுக்கு. ஒரு மணி நேரத்தில் பொங்கி வெளியே போச்சுன்னு சொன்னால் திருப்பி சேரும்போது ஒன்றும் இருக்காது, புல்லு பூண்டு கூட இருக்காது. திருப்பி புதுசாக யுகமாகும், உருவாகும். அதனால தான் தசாவதாரத்தை போட்டு காட்டியிருக்கிறது.
ஐயா.
தசாவதாரம் சும்மா முட்டாள்தனமாக வைக்கல, அறிவுபூர்வமாக வச்சுக்கிறாங்க. முட்டாள்தனமாக பேசிக்கிறோம். உயிரினம் மனிதன் எப்படி தோன்றி பூமிக்கு வந்தான் அப்படின்றது தான் தசாவதாரம். நீரில் முதல்ல நீர் இல்லைன்னா ஒரு உயிர் கூட உலகத்தில் உருவாகாது, புல்லு பூண்டு கூட வராது. அப்போ நீர்லேருந்து தான் உயிரினம் உருவாச்சு அப்படின்னு காட்டுறது தான் மீன் மச்ச அவதாரம். அதுக்கப்புறம் குர்மா பன்னி இது ஆம அவதாரம். அது ரெண்டும் தண்ணியிலேருந்து இது கரை ஏறி வந்தது ஆம அவதாரம்.
ஆமாம்
கரையிலேயே வாழ்ந்தது சிம்ம அவதாரம். காட்டிலேயே வாழ்ந்தது பரசுராம அவதாரம் இல்லையா?
ஐயா.
இப்படி மனிதனுடைய பரிமாண வளர்ச்சி தான் தசாவதாரத்தை போட்டு காட்டியிருக்கிறது. இதெல்லாம் புரியணும்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். புரியணும், போகணும். பணமோ நாலஞ்சு மணி எங்கேருந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும்? தெரிஞ்சுக்க முடியாது. அறிவை நல்லா தீட்டி அறிவுக்கு தேவையான விஷயங்களை நம்ம எடுக்கணும். நம்ம எடுக்கிறது இல்லையா? அறிவை போட்டு மூடுற பணத்தை இல்லை தேடிங்கிறோம். அதனால் இதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியறதில்லை. இதுதான் காரணம்.
ஐயா, இப்போ இந்த கலியுகம் முடிவில் கெட்டவர்களுக்கு மட்டும்தான், அப்புறம் நல்லவர்கள் எப்படியா இது உள்ள?
அழியட்டுமே. இப்போ மகாபாரதம் போர் நடந்ததை துரியோதன ஒருத்தன் தானே கெட்டவன்.
ஆமாய்யா, ஆமாய்யா,
ஆனால் எத்தனை கோடி பேர் செத்தான்?
அவனுக்கு ஆமாம்
அப்போ ஒரு கெட்டவனுக்காக உலகத்தையே அழிக்க வேண்டியது வரும். கடவுளுடைய வேலையாக தான். அதனால் அழியும்.
ஐயா. யமன்னு ஒருத்தரை சொல்கிறேன் ஐயா, அவர் தான் நம்மளை கொண்டு உயிர்களெல்லாம் கொண்டு கொண்டு போகிறாரு அப்படின்னு நடைமுறையில் கதை சொல்கிறாங்க.
ஆ ஆமாம் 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 ஆமாம்
யமன் தான் நம்ம உயிரை கொண்டு போகிறாரு அப்படின்னு. அவருக்கு ஏன் யம தருமன்னு பேர் வச்சிருக்காங்க?
ஆமாம். அவர் வந்து ரொம்ப நீதி நேர்மையோடு நடக்கிறவர். இப்போ உன்னை கொல்றாருன்னு வச்சுக்கோ, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் நல்ல மனுஷமாக செத்து போட்டான், நீ எவ்வளோ அட்டியும் பண்ணேன்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனால் யமனுக்கு தெரியும் இல்லையா? அதனால் நீதி நேர்மையோடு நடக்கிறதால தர்மராஜான்னு பேர் வச்சுக்குது அவனுக்கு.
தர்மராஜானா கொடுக்கவும் தெரியும், எடுக்கவும் தெரியும். ஆனால் இங்கே தர்மன்னு வச்சுக்கின்னு கரும்பியா சுற்றின்னு இருக்கிறான் ஊர் உள்ள. அதனால் அவருக்கு எல்லாம் நீதி நேர்மையோடு நடக்கிறதுனால அவர் இங்கே பூமியில் கெட்டவனெல்லாம் விட்டு வச்சா என்ன ஆகும்?
அதிகமாக.
அப்போ நல்லவனெல்லாம் விட்டு வச்சாலும் என்ன ஆகும்? கெட்டவனே இருக்க மாட்டான். இல்லை, ரெண்டு சமப்படுத்தணும்னா அதுக்கு யமனுக்கு ஒரு வேலை வேணும்.
ஆமாம்.
அதுதான் கொல்ற வேலை.
அதனால் அவருக்கு யம தர்மன்னு பேர்.
ஆமாம், யம தர்மன் எதை செய்யணும் எதை செய்யணும் நீதி நேர்மையோடு செய்வார்.
ஐயா, இப்போது ஈஸ்வரன்னு சிவத்தை ஈஸ்வரன்னு சொல்கிறோம்.
சரி.
அப்போது அவருக்குரிய ஒரு பேரை வந்து ஈஸ்வர பட்டம், லங்கேஸ்வரன், சனீஸ்வரன், இப்படி மற்ற தெய்வங்களுக்கும் அந்த ஈஸ்வரன்ற பட்டம் கொடுத்துருக்காங்களா, அது எதுக்கு ஐயா?
ஆ ஆ ஆ ஆமாம், இப்போ போனாக்கா டெல்லி கவர்மெண்ட்டில் பட்டம் வச்சுக்கிறாங்க தெரியுமா? துரோண பட்டம், அர்ச்சுனா பட்டம், பீஷ்மர் பட்டம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது எதுக்கு கொடுக்கணும்? எதுக்குப்பா?
அந்த அந்த மாதிரி அவங்க அந்த வாழ்நாளில் அவங்க ஏதோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல சேவை
இருந்து செய்ததால் அவங்களுக்கெல்லாம் அந்த பட்டம். அதே மாதிரி சன்னியாசரனுக்கு நல்லாகரனை பிடிச்சி கொல்றது சனீஸ்வரன் வேலை. அதனால் அவனுக்கு அழிவு கிடையாது, ஈஸ்வர பட்டம்.
இறைவனுக்கு சமமாக
ஆமாம். ராவணன் வந்து புண்ணிய ஆட்சி நடத்தினான் இலங்கையில், அதனால் அவனுக்கு ஈஸ்வர பட்டம். இப்படி பட்டம் கொடுத்தாங்க. இப்போ உனக்கு என்ன பட்டம் வேணும்?
எனக்கு.
ஆ சொல்லு.
தானங்கள் 5ன்னு சொல்லியிருந்தார். ஒரு தானம் மட்டும் செய்ய முடியாதுன்னு சொன்னார். அது என்ன தானம்னு நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன். இந்த 4.
ஆத்மதானம் யாராலையும் பண்ண முடியாது, ஒரு நல்ல குருவால் தான் பண்ண முடியும்.
சரிங்க சார்.
இப்போ உனக்கு வீடு வாசல் இருக்குது, நீ தர்மம் பண்ண நினச்சின்னா வீடு வாசலை விற்று ஆசிரமத்துக்கு எழுதிடலாம்.
ம்.
நீ பிச்சை இருந்தால் கூட அது முடியும் உன்னால். இல்லை உன் வீட்டில் நிறைய பணம் இருக்குது, அங்கே இருக்கிற ஏழைங்களுக்கெல்லாம் டெய்லி அன்னதானம் போடலாம், அதுவும் முடியும், அன்னதானம் முடியும். ஒரு கோயிலாண்ட துணிமணி இல்லாத உட்காந்துங்கிறாங்க பிச்சைக்காரங்க, அவங்களுக்கு டெய்லி துணி எடுத்து கொடுக்கலாம், அது வஸ்திரதானம். ஒரு கோயிலுக்குது, ஆசிரமம் இருக்குது, அதுக்கு மாடு பிடிச்சி கொடுக்கலாம், அது கோதானம். ஆத்மதானத்தை எவனாலையும் பண்ண முடியாது, நல்ல ஆத்மதானம் பண்ண முடியாது. சும்மா புக்கு படிச்சுட்டு வேணால் பேசி நிற்பாங்க, பண்ண முடியாது. அது நல்ல குருவால் தான் பண்ண முடியும். அது ஒன்று மட்டும் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருந்தேன். சொல்லு,
சரி சாமி, நான் வந்து தெய்வங்களை கும்பிட்றதோட அம்மை அப்பனை மட்டும்
எப்போ பார்த்த நீ அம்மா எப்பண்ணா?
அப்பா அம்மா அம்மாவை.
அப்பா அம்மாவை கும்பிட்றியா?
ம்.
பொண்டாட்டிக்குதா?
இல்லை.
அதனால தான் கும்பிட்டுன்னுக்குற. பொண்டாட்டி இருந்ததுன்னா என்ன கும்பிட்றான்னா அங்கே என்னடா போய் உங்கள் அம்மாவை கும்பிட்டுங்கிறேன்னு பொழப்பாங்க. இப்படி தான் நாங்கள்லாம் மாட்டின்னுக்கிறோம். ஆனால் நீ தப்பிச்சின்னுக்கிற, போ
சரி சாமி, அவங்களோட ஞாபகார்த்தமாக வருஷம் ஒரு நாள் 1000 பேர்த்துக்கு அன்னதானம் செய்கிறேன் சாமி.
பண்ணு. இப்போ முந்தா நாள் சாலி கிராமத்துலேருந்து ஒரு அம்மா வந்திருந்தாங்க இங்கே.
அதனால் ஏதாவது பயனுண்டா?
அந்த அம்மா, சாமி அன்னதானம் பண்ணணும்னு நினைக்கிறேன், அது எப்படி பண்ணுறது எப்போ பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இப்போ எனக்கு பிறந்த நாளைக்கு ஏப்ரல் 29 என்னுடைய பிறந்த நாள். பிறந்த நாளைக்கு எல்லாரும் கிட்டத்தட்ட ஒரு 20 இடத்துல அன்னதானம் பண்ணுறாங்க.
போட்டோ வச்சு தேங்காய் உடச்சி மாலை போட்டு எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணுறாங்க, பாட்டுக்கிட்டலாம் போட்டு. அது மாதிரி பண்ணுமா, பண்ணினா எதுக்கு பண்ணுறேன்னு தெரியும். அதே நேரத்தில் நீ 10 பேருக்கு அன்னதானம் பண்ணினா அந்த புண்ணியம் உனக்கு வந்து சேரும். ஏன்னா அந்த 10 பேர் வயிறு வாழ்த்தும் உன்னை. அது நீ என்னுடைய அந்த போடுறதுக்கு ஒரு அடையாளம் வேணும், அதுக்கு என் போட்டோ வச்சுக்கோ அப்படின்னு.
சரி சரி.
இப்போ அப்படி தான் பண்ணுறாங்க. இப்போ நிறைய இடத்துல மாதம் மாதம் 29ஆம் தேதியும் திண்டுக்கல்லாம் அன்னதானம் பண்ணுறாங்க, இந்த வானாவரத்தில் பண்ணுறாங்க, மின்ட்டில் பண்ணுறாங்க. இது மாதிரி அன்னதானம் பண்ணுறது வந்து ஒரு குறிப்பு வேணும். அதுக்கு ஒரு தலைவர் போட்டோ வேணும், இல்லை ஒரு ஞானி போட்டோ வேணும், ஒரு ஆன்மீகவாதி போட்டோ வேணும், இல்லை ஒரு சாமி போட்டோ வேணும். ஆனால் ஞானியும் சாப்பிட போகிறதில்ல, தலைவரும் சாப்பிட போகிறதில்ல, கடவுளும் சாப்பிட போகிறதில்ல. ஆனால் மனுஷன் சாப்பிட்றான். அந்த பெரும் புண்ணியம் உனக்கு உண்டு. அதனால் பண்ணு தைரியமாக.
ரொம்ப நன்றி சாமி.
ரொம்ப நன்றி.
போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க.